சில பகல் கழிந்த பின்பு திருக்கடவூர் நண்ணி நிலவு தம் பணியில் தங்கி நிகழும் நாள் நிகரில் காழி தலைவராம் பிள்ளையாரும் தாண்டகச் சதுரராகும் அலர் புகழ் அரசும் கூட அங்கு எழுந்து அருளக் கண்டு. சில பகல் கழித்த பின்பு திருக்கடவூருக்கு திரும்புகிறார். இப்படி இறைவனுடைய மலர்கழல் வாழ்த்தி வைகிய நிலையில சில பகல் கழிந்த பின்பு மீண்டும் திருக்கடவூருக்கு வரார். திருக்கடவூர் நன்னி நிலவுதம் பணியில் தங்கி தன்னுடைய தூபம் இடுகிற பணியை வழக்கம் போல செய்கிறார். அப்போ அங்கே செய்திருப்பாரா? அங்கும் செய்திருப்பார், மறந்துடக்கூடாது. ஏன்னா அது அவர் செய்து கொண்ட நாளும் செய்ய வேண்டும் என்று கருதிய பணி. எனவே புகழூர் நம்முடைய கடவூரில் செய்த பணியை திருப்பனந்தாளிலும் நாயனார் செய்திருப்பார். எனவே அங்கிருந்து வந்து மீண்டும் தன் பணியில் தொடர்ந்து வீரட்டானத்து பெருமானுக்கு செய்து வருகிற நாளில் அப்படிங்கிறார். அவ்வாறு நிகழும் நாளில் நிகரில் காழி தலைவராம் பிள்ளையார் ஞானசம்பந்த பெருந்தகையை பற்றி குறிப்பிடுகிறார். நிகரில் காழி, சீர்காழி என்ற தலம், அதுக்கு நிகராக இன்னொரு தலத்தை சொல்ல முடியாது. நிகரில் காழி, அந்த நிகரில் காழியினுடைய நிகரில்லாத தலைவர், காழி நகர் நிகரில்லாதது, அந்த தலைவர் நிகரில்லாத தலைவர், நிகரில் தலைவராம் பிள்ளையாரும். அதுக்கப்புறம் தாண்டகச் சதுரர், அந்த பண் அமைப்பில் ஆறாம் Thirumurai க்கு தாண்டகம் என்று பெயர். அந்த தாண்டகப்பண் பாடிய ஒரே ஒருவர் திருநாவுக்கரசர். ஆனால் தாண்டக சதுரர்னர், சதுரப்பாடு வித்தகம் என்று பெயர். அந்த பண்ணில் பாடுக வித்தகர்னு பேர், சதுரப்பாடு உடையவர். அத்தகையவராகிய திருநாவுக்கரசர் அலறு புகழ் அரசும் கூட. எனவே சீர்காழிப்பதி தன்னிகரற்ற சீர்காழிப்பதி. அந்த தன்னிகரற்ற சீர்காழிப்பதியில் தன்னிகரற்ற தலைவராகிய ஞானசம்பந்தரும் தாண்டக சதுரர் என போற்றப்பெறுகிற அலறு புகழ் அரசும் கூட அங்கு எழுந்து அருளக் கண்டு. அப்ப இறைவன் கொடுத்த செல்வத்தை கொண்டு அடியாருக்கு அமுது செய்து வருகிற நாளில் இடையே திருப்பனந்தாள் சென்று திரும்பிய பிறகு அவருடைய திருநகருக்கு இரண்டு பெருமக்கள் ஒரு சேர எழுந்தருகிறார்.
இந்த பேரு ஏனையோருக்கு வாய்க்கலை, ஒரு சிலருக்கு தான் வாய்த்தது. அந்த வாய்ப்பில் முதல்ல பெற்றவர் முருகநாயனார். ஏன்னா 6 பேர் தங்கியிருந்தாங்க. அங்கிருந்து தான் இப்போ இந்த பயணம் புறப்பட்டு இருக்குது. முருகநாயனார் மடத்திலிருந்து புறப்பட்டு வந்தபோது தான் திரு மீயச்சூர் அப்படிங்கிற தலம் வணங்கி அப்படியே வருகிற வழியில தான் கடவூருக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ கடவூருக்கு வரும்போது இரு பெருமக்களை ஒரு சேர வணங்கி வரவேற்று அமுது செய்விக்கிற வாய்ப்பு நம்முடைய நாயனாருக்கு அமைந்தது. இப்போ இவர்கள் காலத்தில் பல நாயன்மார் இருந்திருக்கிறாங்க. அவர்கள் இப்போ மங்கையர்க்கரசியார் எடுத்துக்கொள்ளுங்க, நம்ம நின்ற சீர் நெடுமாறனார் எடுத்துக்கொள்ளுங்க, குலச்சிறையார் எடுத்துக்கொள்ளுங்க, இந்த பக்கம் நீலநக்க நாயனார், இந்த பக்கம் சிறுத்தொண்ட நாயனார். நீலநக்க நாயனாரும் சிறுத்தொண்ட நாயனாரும் அங்கெல்லாம் அப்பர் சுவாமி சென்றிருக்கிறார். ஆனால் ஞானசம்பந்தரோடு போகல. அது நீங்கள் சிந்தித்து பார்த்தீங்கன்னா முருகநாயனாருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு, அடுத்தது குங்குலிய கலையர் நாயனாருக்கு தான் அந்த வாய்ப்பு. மற்ற நாயன்மார்கள் இவங்க அப்பர் சாமி முதல்ல ஞானசம்பந்தர் போய் வந்த பிறகு இவர் போய் பார்த்தார், அப்புறம் அவர் பிறகு போனார். இப்படி தனித்தனியாக சந்தித்து கொண்ட நிகழ்வு தான் காணப்படுகிறதே ஒழிய இரு பெருமக்களையும் ஒரே நேரத்தில் வரவேற்று அமுது செய்விக்கிற வாய்ப்பு 2 பெருமக்களுக்கு கிடைத்திருக்கு. மற்ற பெருமக்களுக்கெல்லாம் இருவரையும் ஒரு சேர அமுது செய்விக்கிற வாய்ப்பு கிடைக்கப்படல, தனித்தனியாக செய்திருக்கிறார்கள். அதான் நம்ம பார்க்கிறோம். அதனால் அரசும் கூட அங்கு எழுந்தருள கண்டு என்ன செய்தாராம்? மாறிலா மகிழ்ச்சி பொங்க, மகிழ்ச்சி மாறிலா மகிழ்ச்சிங்கிறார்.